அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா, அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் அனைத்து கவலைகளும் தீர்ந்தே ஆகும். அதற்கு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை மட்டும் நீங்க தினமும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகா பெரியவா கிட்ட ஒரு பக்தன் போயிட்டு, மகா பெரியவா, என் வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு. நான் எந்த சைடு போனாலும் எனக்கு கஷ்டங்கள் தான், கவலைகள் மட்டும்தான் என்னோட வாழ்க்கையில நிறைந்திருக்கு. அப்போ என்னோட வாழ்க்கையில எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது எனக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பெரியவா என்ன சொன்னாரு அப்படின்னா, எல்லோருடைய மனதிலும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டம் அப்படிங்கிற மறுபக்கம் நிச்சயமாக உண்டு. அதற்காக நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையுமே சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான ஒரு காலம் நிச்சயமாக வரும். அந்த காலத்திற்காக நம்ம சிறிது காத்திருக்கணும், அவ்வளவுதான். அதனால நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வருதுனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்தையே நம்ம நினைச்சிட்டு இருந்தே இருக்க கொஞ்சம் சந்தோஷத்தையும் நம்ம பெருசா எடுத்துக்காம போயிடுறோம். சரிங்க, எல்லோருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் எல்லாமே இருக்க தான் செய்யுது. சரி, இந்த கஷ்டங்கள் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு தீர்வும் கண்டிப்பா இருக்கணும்ல. அந்த தீர்வு அப்படிங்கிறது நம்ம தான் நம்ம ஏற்படுத்தி மனதை முதல்ல நம்ம அமைதிப்படுத்தி ஒருங்கிணைத்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்யணும். கடவுளே, என்னோட எல்லா கஷ்டங்களும் சீக்கிரமாக தீரணும், என்னோட வாழ்க்கையில எல்லா நலமும் சந்தோஷங்களும் என்னோட குடும்பத்திற்கும் எல்லா சந்தோஷமும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினமும் ஒரு 5 நிமிடமாவது இறைவனிடம் பிரார்த்தனை செய்து அந்த நாளை நம்ம ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அந்த இறைவன் நிச்சயமாக நமக்கு கை கொடுப்பார். கூடிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட கண்டிப்பாக நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். அதாவது இது ரொம்ப எளிமையான வார்த்தை தான், ஆனால் இதோட சக்தி அதீத மடங்கு பலனை கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்க. தினமும் காலையில எழுந்ததுமே நீங்க என்ன பண்ணுங்க, குளிச்சு முடிச்சுட்டு கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டி 108 முறை, குறைந்தது 108 முறை நீங்க இதை மனதார முழு நம்பிக்கையோட என்னோட கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க சொல்லுங்க.
தினமும் நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு வாங்க. சிலர் வந்து கேட்பீங்க, சொல்ல மட்டும் செய்யலாமா எழுதலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. தாராளமாக எழுதலாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதுருகி வேண்டிட்டு நீங்கள் ஸ்ரீராம ஜெயத்தை ஒரு நோட்டு போட்டு தினமும் 108 முறை நீங்கள் எழுதிட்டு வாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. அந்த நம்பிக்கையோடு நம்ம வந்து சொல்கிறதா இருந்தாலும் சரி, எழுதுறதா இருந்தாலும் சரி, அந்த நம்பிக்கையோடு நம்ம செய்யணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறும். அதனால உங்களுடைய கவலைகள் எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டு உங்களுடைய கவலைகள் நிச்சயமாக தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். தினம் தினம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் உங்களால் எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் சொல்லி பாருங்கள், எழுதி பாருங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது தீரும். அவ்வளவு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை மந்திரம் தான் இது. இது பார்க்கத்தான் எளிமையாக இருக்கும், ஆனால் இது அமோக பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.